இது ஏன் அல்லாஹ் இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்கிறான் அப்படின்னா, காபத்துல்லால சிலைகள் இருக்கு, புரியுதா? இப்போ போகிற வர்ற அந்த இவங்கெல்லாம் யார்? அந்த ஹாஜிகள்லாம் யார்? ஷிர்க்கு வைக்க போகிறாங்க. அந்த சிலைகளுக்கு தான் வணக்கம் செலுத்த போகிறாங்க காபத்துல்லா போயிட்டு. அதை அவங்களும் எஹராம் கட்டிட்டு தான் போகிறாங்க. இப்போ அல்லாஹ் என்னங்கிறான், அந்த எஹராம் எனக்காக தானே அவன், அது நான் சொன்ன ட்ரெஸ் தானே கட்டுறான்ல, மதிச்சிருங்க. போகிறான்ல, மதிப்பு கொடுங்க. அந்த ரூட்டில் போகிறவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு இருக்குல்ல, மதிப்பு கொடுங்க. அல்லாஹ்வுடைய சின்னங்களை நீங்களும் கண்ணியப்படுத்துங்க. கண்ணியப்படுத்தலைன்னா என்ன ஆயிரும்? எந்த கெட்ட பேர் குறைஷிகள் சம்பாதிச்சாங்களோ அந்த கெட்ட பேர் இவங்க சம்பாதிக்க வேண்டியது வந்துடும். இப்போது இந்த சின்னங்களை மதிக்கிறதுலே ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, ஓவராக மதிக்கிறது. நாகூர் தர்கா, ஏர்வாடி தர்காலாம் போனால் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ்வுடைய சின்னங்கள், இவங்கெல்லாம் அவுலியாக்கள், அல்லாஹ்வுடைய தீனை பரப்பியவர்கள். சரி, அதனால் என்ன பண்ணுறீங்க அங்கே போய்? எங்களுக்கு குழந்தை இல்லை, அங்கே போய் குழந்தை கேட்குறோம். எங்களுடைய வியாபாரத்தில் கஷ்டம், அங்கே முறையிடுறோம். கேட்டால் அல்லாஹ்வுடைய சின்னங்களை மதிக்க சொல்கிறான், அல்லாஹ் மதிக்க சொல்கிறான். இது மாதிரி வந்து கிறுக்குத்தனமாக எடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு சமீபத்தில் அஜித் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தார். அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லாதீங்க, நீங்கள் எப்போ வாழ்வீங்க அப்படின்ட்டு. இந்த கோஷம் போடாதீங்கடான்னு சொல்லி ஒரு இது, அது ஒரு கிளிப்பு வந்துச்சு. கிளிப்பு கீழே என்ன போட்டிருக்காங்க கமெண்ட்டு, இதை விஜய் சொன்னாரா, அப்போ அஜித் தான் அஜித் தான் கெத்துங்கிறான். அடே இப்படி அடிச்சு, புரியுதா இல்லையா? இந்த சண்டை முடிச்சு வைக்கிறதுக்காக சொல்கிறத அது வந்து அவன் என்ன பண்ணுறான், அதை வச்சு ஒரு புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்புறான். அது மாதிரி தான் நம்மால், புரியுதா? சின்னத்தை மதினா இப்படி, சின்னத்தை மதிக்காதன்னா டோட்டல் காபத்துல்லா கூட மதிக்கிறது. இந்த வஹாபிங்க அங்கே போய் என்ன பண்ணுறாங்க சில பேர், காபத்துல்லா தவாஃப் பண்ணுறது கூட என்னங்க, என்ன போதும், ஏழு ஏழு பண்ணால் போதும், ஒன்றும் பெருசாக இது கல் அப்படிங்க. அதெல்லாம் கல்லுன்னு போயெல்லாம் அங்கே சொல்ல சொல்லலை, புரியுதா? கேட்டால் உமர்லேயும் ஒன்று சொன்னாங்க, என்ன நீ போகிறது பயபக்தியோட போ, அது கல் தான் தெரிஞ்சு தான் எல்லாம் அங்கே போக சொல்கிறான், அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. மகாம் இப்ராஹிம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அப்படியே ஆர்வமாக பார்ப்பாங்க. சில பேர் வரம்பு மீறுவாங்க. அவன் என்ன பண்ணுவான், மகாம் இப்ராஹிமே டோட்டலாக அப்படியே பார்க்காம அப்படியே போகிறது. அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது. ஸோ எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் நம்ம வந்து என்ன ஆகிடக்கூடாது, போயிடக்கூடாது.